நான் சொல்லிட்டா, அதிமுகவில் பல முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பலர் ஓபிஎஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
விஷயம்தான்.
Cholan Mess now open at Perungudi, K C Food Street, M G R Main Road.
sengottaiyan அவர்கள் அதிமுக எம்எல்ஏ கூட்டத்தில் வந்து புறக்கணிக்கிறாரு.
அவருக்கு சில பிரச்சனைகள், சொந்த பிரச்சனைகள் ஏதோ இருக்குது, அதை வெளியில் இருக்கும் சக்திகள் பயன்படுத்துது. sengottaiyanலாம் நான் பெரிய இந்த லீடரா அவர், அவர்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையெல்லாம் கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போதே ஓரங்கட்டப்பட்டவர் அவர். சரி ரைட்டு, ஒரு சான்ஸ் அவருக்கு கொடுக்கலான்னு சசிகலா யோசிச்சப்போ அந்த போட்டியில் இவரால் போட்டி போட முடியல. ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தால் அது திமுக அணிக்கு லாபம். ரெண்டாவது, இந்த மாதிரி நெருக்கடியை ஒரு மாதிரி உருவாக்கிக்கிட்டே இருந்தால் விஜய் ஏடிஎம் கிட்ட பக்கம் போக மாட்டார். இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது sengottaiyan உருவாகிறார். அப்போ அவருக்கு சில அசைன்மெண்ட்டு கொடுக்குறாங்க.
ஓபிஎஸ் என்ன பண்ணாரோ இதை இப்போ sengottaiyan பண்ணுறாருப்பா.
அதை தான் நான் சொன்னேன், இன்னொரு ஓபிஎஸ்ஸாக உருவாகிறார் sengottaiyan.
ம்
கட்சியை உடைச்சாலே உங்கள் கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தான் மரியாதை. அதிமுக ரெண்டாக உடைக்கப்பட்டால்
இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தை மீறி போயிடுச்சு, அதனால இப்படி பண்ணுறாருன்னு எடுத்துக்க முடியாதா?
மீறி போயிடுச்சுங்க, என்ன பண்ணுவீங்க, எங்கே போக போகிறீங்க?
உடச்சி எடுத்துக்க வேண்டியது தான்.
மைசூர் பாக்கா அது மீறி போயிடுச்சுப்பா, டபக்குன்னு உடச்சி தண்ணி பாதி வச்சுங்கன்றது கட்சிங்க.
ம் Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் அதிமுக எம்எல்ஏ கூட்டத்தில் வந்து புறக்கணிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இபிஎஸ்ஐ கேட்டால் இது தனிப்பட்ட பிரச்சனை, அவர்கிட்டே போய் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இதோட பின்னணி என்ன சார்?
பின்னணி என்னென்னா, அவருக்கு சில பிரச்சனைகள், சொந்த பிரச்சனைகள் ஏதோ இருக்குது. எடப்பா Edappadi பழனிசாமி sengottaiyanக்கு அதை வெளியில் இருக்கும் சக்திகள் பயன்படுத்துது.
sengottaiyanக்கா? எடப் ஓகே. ம் ம்
செங்கோ ஏடிஎம்கேவை எப்படியாவது நெருக்கி பிஜேபி பக்கம் கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இந்த எண்ணம் Edappadi யை தவிர கட்சியில் சில மூத்த அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கும் இருக்குது. ஆனால் அவங்க ஒரு பொறுமை காக்கிறாங்க, சரி பார்ப்போம், எதுவும் அமையலைன்னா நம்ம இது பண்ணுவோன்னு. ஆனால் இவர்களுக்கு பொறுமை இல்லை, பாஜக மற்றவர்களுக்கு நெருக்கி தள்ளணும்னு ஒரு இது. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தால் ஏடிஎம்கே பார்த்தியா நாங்கள் சொன்னோமா இவர்கள் இஸ்லாமியர்கள் எதிரானவர்கள் அப்படின்னு கொண்டு போய் நிறுத்திட்டா அது திமுக அணிக்கு லாபம். ரெண்டாவது, இந்த மாதிரி நெருக்கடியை ஒரு மாதிரி உருவாக்கிக்கிட்டே இருந்தால் விஜய் ஏடிஎம் கிட்ட பக்கம் போக மாட்டார்.
ஓகே.
ரெண்டாவது, நம்ம கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளும் சீட்டு அதிகம் கேட்க மாட்டாங்க, ஏன்னா போக்கிடம் இல்லைல்ல, அப்போ கொடுக்கறத வாங்கிக்குவாங்க, நம்ம ஈஸியாக ஜெயிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது sengottaiyan உருவாகிறார். அப்போ அவருக்கு சில அசைன்மெண்ட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா பிரச்சனை தானே, ஒன்று நேராக Edappadiட்ட பேசணும், இல்லையா மற்ற கட்சி தலைவர்களை கூப்பிட்டு சமாதானம் பேசி என்னன்னு பண்ணணும். இது எதுவுமே செய்யாமல் இவர் அப்படி போனால் இவர் இப்படி போகிறது, கூட்டம் வச்சா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கலந்துக்கிறது இல்லை, சபாநாயகரை போய் பார்க்குறது, சாணக்கியா நடத்தின அந்த கூட்டத்தில் போய் கலந்துட்டு modi யை புகழ்ந்து பேசுறது, இது எல்லாம் ஓபிஎஸ் செஞ்சு இந்த வேலையை அப்படியே செய்கிறாரா?
இல்லை, எனக்கு அப்டூட்டாக அப்படின்னு தெரியுது. ஓபிஎஸ் என்ன பண்ணாரோ இதை இப்போ sengottaiyan பண்ணுறாருப்பா.
அதை தான் நான் சொன்னேன், இன்னொரு ஓபிஎஸ்ஸாக உருவாகிறார் sengottaiyan.
ம். பட் ஆனால் ஓபிஎஸோட நிலைமை இப்போ sengottaiyan நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் ஏன் இதை ஈடுபடுறாரு?
என்ன பண்ணுறது, அவ்வளோதான். ஒரு நம்பிக்கை, நம்ம நம்மளை தலைமை நம்ம தலைமை கீழே கட்சியை உடச்சி நம்ம கையில் கொடுப்பாங்கன்னு.
ம். ம்.
கட்சியை உடைச்சாலே உங்கள் கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தான் மரியாதை. அதிமுக ரெண்டாக உடைக்கப்பட்டால் அதுக்கப்புறம் எப்படி மரியாதை இருக்குன்னு தெரியாது. அதுவும் Edappadi போன்றவர்கள் ஓரளவுக்கு பிஜேபி எதிர்த்து ஸ்டஃப்பாக நின்ன ஆட்கள். sengottaiyanலாம் நான் பெரிய இந்த லீடராக அவர் அவர்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையெல்லாம் கிடையாது. ஈஸியாக முடிச்சுட்டு போய்டும். அந்த இட பாஜக என்ன எதிர்பார்க்குதுன்னா, ஒன்றே எங்களோட வா சேர்ந்து நிற்போம், இல்லையா உடச்சி நாங்கள் கொண்டு வருவோம், எல்லாத்தையும் முடக்குவோம். அப்படி உடைச்சாலும் லாபம் தானே. பிஜேபி இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக ரெண்டாவது பெரிய சக்தியாக இருக்குது, அந்த இடத்துல நம்ம வந்துடலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. அதிமுக ஒன்றும் இல்லாமல் போட்டோம், திமுக வந்தாலும் வரட்டும், அதிமுக அப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடும்ல, அப்போ நம்ம வந்துடுவோம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. இது எல்லாம் கொக்கு தலையில் வெண்ணெயை வச்சு கொக்கு பிடிக்கிற மாதிரி. அதிமுக ஒன்றும் இல்லாமல் போகுது ஓகே, ஆனால் திமுக ரெண்டாவதோட எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா விஜயுடைய தவெக என்ன ஆகும்? அப்படியே உங்களுக்கு மலர் மாலையாக போடுவாங்க, பேட்டா நீ இருந்தால் தானே எங்களுக்கு பிரச்சனைன்ட்டு. விஜயகாந்த் கட்சிக்கு அதுதான். விஜயகாந்தாவது மிலிட்டண்ட்டாக இருந்தார், நிர்வாகிகள் அது இது அவர் பண்ணுறதெல்லாம். உங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஊசியை போட்டு ரெண்டு நெருக்கு நெருக்குனா பாண்டிச்சேரி ஓடி போயிடுவார். ஜான் ஆரோக்கியசாமி அவர் பீரியட் முடிஞ்சோன்னா அவர் இன்னொரு கட்சிக்கு இல்லை டிஎம்கேக்கே நீ வாப்பா அப்படின்னா அங்கே ஸ்ட்ராட்டஜி பண்ண போயிடுவார். அங்கே போனார்னா இந்த டேட்டா எல்லாத்தையும் அங்கே கொண்டு போய் கொடுத்துருவார்.
ஓகே, இந்த sengottaiyanோட செயல்பாடுகளை வந்து பாஜக கூட கூட்டணிக்காகவா இல்லை இபிஎஸோட இடத்துக்கே குறி வைக்கிறாரா?
இபிஎஸ் இடத்துக்கு உங்களை கொண்டு வரணும்னு ஆசை காமிச்சிருப்பாங்க.
ஓகே.
அது வந்து இபிஎஸ் இடம், இபிஎஸ் இடம்ன்றது ஒன்றுபட்ட அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் போஸ்ட்டுன்றது வெயிட்டு, அது வேறு.
ம்.
அந்த இடத்துல அவர் இபிஎஸ் தெரிந்தோ தெரியாமலோ தனக்கான கூட்டாளிகள் S P Velumani, Thangamani, C V Shanmugam, K P முனுசாமின்னு ஒரு பெரிய படையை வச்சு அவர்களை திருப்திப்படுத்துறதுனால தான் அவரை பொதுச் செயலாளராக இருக்க முடியுது.
ம்.
கரெக்டாக?
ம்.
இது இல்லாமல் இதன் மூலியமாக தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவர் கீழே இருக்காங்க, பொதுச் செயலாளர் இருக்கார். நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போதே ஓரங்கட்டப்பட்ட ஒருவர், எந்த பதவியும் கொடுக்கலையே, அது மந்திரி பதவி கொடுங்க அதெல்லாம் சரி ரைட்டு, ஒரு சான்ஸ் அவருக்கு கொடுக்கலான்னு சசிகலா யோசிச்சப்போ அந்த போட்டியில் இவரால் போட்டி போட முடியல.
ம்.
அப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் Edappadi இருந்தது. டெண்டர் தானே, டெண்டரில் ஒரு ஹை Hybrid tender.
ஓகே ஓகே. ம். புரியுது. ம். மாமனார்.
அப்போது அந்த டெண்டர் அவருக்கு இருக்கும்பொழுது, அந்த இது இருக்கும்பொழுது உங்களுக்கு இல்லை. அப்போ இன்றைக்கி பிஜேபி குறுக்கோளியில் ஓபிஎஸ் மாதிரி ஓபிஎஸ்ஸே இனி வேலைக்கு ஆக மாட்டார்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இன்னொரு ஓபிஎஸ்ஸை உருவாக்குறாங்க.
அப்படி உருவாகும் போது கட்சியை ரெண்டாக உடைக்கவும் தயங்க மாட்டாங்கன்னா நீங்களே அதிமுக அழிவுக்கு வழிவகுக்கிறீர்கள்.
இல்லை, இப்போ sengottaiyan பின்னாடி இருப்பது பாஜக மட்டும் நம்ம எடுத்துக்கணுமா, இல்லை சசிகலாவும் கூட இருக்காங்கன்னு எடுத்துக்கணுமா? ஏன்னா சங் சசிகலா வந்து ரெண்டு பேரும் எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப தீவிர ஆதரவாளர்னே சொல்லிடலாம் sengottaiyan அவர்களை.
எப்படி சொல்கிறீங்க?
நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஓபிஎஸ் இவங்க மீட்டப்லாம் இருக்குல்ல, ஸோ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் மறைமுகமாக சந்திச்சிருந்தாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல.
ஓபிஎஸ்ஸு sengottaiyan sasikala சந்திச்சாங்களா?
இல்லை, அவங்க சந்திக்கலை, பட் ஆனால் சசிகலா தரப்புல வந்து சந்திச்சதா சொல்லப்படுது.
ம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓ ஓபிஎஸ்ல இருக்க டீம் வந்து
அதுதாங்க, இன்றைக்கி இருக்கிறது எல்லாம் லகுடப்பாண்டிகள். நீங்கள் எழுதிட்டிங்கன்னா அப்படியே யாராவது ட்விட்டர் போட்டிங்கன்னா உடனே, நேற்று ஒருத்தர் கூட போட்டிருந்தார், இது ஆகிடு போகுது, கட்சியை உடைக்க போகிறாங்க, ஆட்சியை பிடிச்சிருவாங்களாம்.
ம் ம்
அடுத்த உடனே கட்சியை உடைப்பாங்களாம், sengottaiyan தலைமையில் இது பண்ணி ஆட்சியை பிடிச்சிருவாங்களாம்.
ம்
எப்படி பிடிப்பீங்க? அதை யாரும் கேட்க மாட்டாங்க. அவர் கேட்டால் ஜெயலலிதாவை ஏமாத்தினவர் அவர், பெரிய நான் ஒரு ஐஏஎம் அதுன்னு. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்ச உடனே ஃபஸ்ட்டு வருஷம் sengottaiyan, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து அண்ணாமலையை முதல்வர் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ஓகே.
இதுவே உண்மைன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த இடத்துல அதிமுக அழிகிறதா?
ம்
அப்போ அதிமுக அழியாமல் பாதுகாக்கிற வேலையை Edappadi பண்ணுறாரா? இதை வரவேற்று பண்ணுறதுன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். மொதல் ரெண்டு வருஷம் தாங்க இவர் sengottaiyan இருக்கார் அப்படின்னா அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி அண்ணாமலை வர முடியும்? அப்புறம் பிஜேபி டக்குன்னு ஏடிஎம்கே உடச்சோன்னு அப்படியே வளர்ந்துருமா? புரியுதா?
ம்
இது எல்லாம் நான் சொன்ன கொக்கு தலையில் வெண்ணெய் வைக்கிற கதை தான். இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து ஊடகங்கள் விவாதிக்குது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, சுய அறிவு கிடையாது. ரெண்டாவது, அசைன்மெண்ட்டு. இன்றைக்கி நீங்கள் இதை தான் பேசணும், இப்படி தான் பேசணும் அப்படின்னு. இது எல்லாம் வரும்பொழுது நம்மளும் என்ன சொல்கிறோம், சசிகலா sengottaiyan ரொம்ப இதுவாக இருக்காங்களே, நான் சொல்லிட்டா அதிமுகவில் பல முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க,
ம் ம் அது கேள்விப்படுற விஷயந்தான்.
பலர் ஓபிஎஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அது எல்லாமே அதிமுக ஒற்றுமைன்ற அடிப்படையில் தான் போகுது. சசிகலாவும் இந்த அதிமுக உடைக்கணும்னு எங்கேயும் பேசலை, ஒற்றுமையாக இருக்கணுன்றாங்க.
ஆமாம், ஒற்றுமை தான் சொல்லிட்டு வராங்க. ம்
Edappadi பழனிசாமிக்கு சசிகலா உள்ளே கொண்டு வந்தால் சிக்கல் இருக்குது, இருக்கானா இருக்குது. நம்ம அந்த இடத்துல இருந்தாலும் அப்படி தான் யோசிப்போம்.
ம்
அப்போது Edappadi புத்திசாலித்தனமாக கட்சி நல்லா இருக்கணும், நீங்கள் உங்கள் ஆசீர்வாதம் இருக்கணும், உங்களுக்கு தலைமை பதவி இந்த மாதிரி கொடுக்குறதுல சிக்கல் இருக்குது அப்படின்னு ஒரு ச இதுக்கு போனோம். ரெண்டாவது, ஓபிஎஸ்ஸு மற்றவர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து அரவணைக்கிற வேலையை பண்ணணும்.
இபிஎஸ் அவர்கள்.
ஆமாம், இது எல்லாம் பண்ணி மூணாவதாக காலநிலைக்கு ஏற்றார் போல் இப்போ தவெக வரல, டிஎம்கே கூட்டணி அப்படியே இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்?
ம்
இந்த கூட்டணி வீழ்த்துன்னா என்டிஏ ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். அதில் நீங்கள் பிஜேபியை எவ்வளோ குறைவாக சீட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பண்ணாங்களோ அந்த மாதிரி குறைவாக கொடுத்து ரெண்டாவது பொசிஷனில் வச்சு நீங்கள் பண்ணுற வேலையை பண்ணுறது தான் நல்ல ஆளுமை.
அது வரும். ம் பாமக ரெண்டாவது பொசிஷனில் வச்சுட்டு ம்
அதுக்கு இவங்க இந்த சைட்லேருந்து பாருங்கள் நாங்கள் சொன்னோம்ல சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் அப்படின்னா அதற்கும் பதில் கரெக்டாக இது பண்ணி கொண்டு போகணும் கட்சியை. கலைஞர்லாம் பண்ணியிருக்காருல்ல, ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அதுன்னு கதெல்லாம் ஓட்டினார்ல, அந்த மாதிரி ஓட்டணும்.
ம்.
இதுதான் ஒரு அரசியல்வாதிகளுடைய ஒரு ஆளுமையுடைய வேலை. அப்போ இது எதுவுமே நடக்கலை, நான் இப்படி தான் இருப்பேன்னா அப்போ உடைக்கிற வேலைகள் எல்லாமே ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லாத ஆளுங்களோட தலைவராக கொண்டு வந்து காட்டுவாங்க. எப்படி நம்ம இவரை பலூன் ஊதுன மாதிரி ஊதி பார்த்தீங்களா எவ்வளோ பலசாலின்னு காமிச்சாங்களே ஓபிஎஸ்ஸை, அந்த மாதிரி நாளை sengottaiyan ஐ காமிச்சிட்டே இருப்பாங்க.
ம்.
ஊடகங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட்டு.
ஓகே.
இதை தான் பேசணும் டெய்லி, இதை பற்றியே பேசணும். ஏன் வரல அவர்கிட்ட போய் கேட்கணும். அவர் பட்ஜெட் பற்றி பேசுகிறாரு. ஒருத்தன் என்ன கேட்குறான், ஏன் sengottaiyan அவங்ககிட்ட வர மாட்டேங்கிறார்? யோசிச்சு பாருங்கள். இது எல்லாமே அசைன்மெண்ட்டு. இது பா இப்படி தான் கேட்கணும், அப்படி தான் இது பண்ணணும் அப்படின்னு. அப்போ அவர் அதில் டென்ஷன் ஆகிறாரா?
ஓகே.
கோபப்பட்ட Edappadi அங்கேயே போய் கேளுங்கள். அப்போ பிளவு உண்மையா அப்படின்னு. உண்மைதான். அதான் அட்டென்ஷன் சீக்கிங் வேலை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீ கரெக்டான ஆளாக இருந்தால் இந்த பிரச்சனையை வெளியில் வராமல் பார்த்துக்கிறது தான் உன்னுடைய ஒர்க்காக இருக்கும். அப்போ sengottaiyan என்ன பண்ணணும்? எப்போ வேலுமணி தங்கமணி வாங்க, இந்த மாதிரி இருக்குது, அவர் போகிறது சரியில்லை, நல்லா பேசிக்கணும்னா இது பண்ணால் கட்சிக்குள்ளேயே பேசிக்கணும்.
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தை மீறி போயிடுச்சு, அதனால இப்படி பண்ணுறாருன்னு எடுத்துக்க முடியாதா?
மீறி போய் எங்கே போக போகிறீங்க? மீறி போயிடுச்சிங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
எங்கே போக போகிறீங்க?
உடச்சி எடுத்துக்க வேண்டியது தான்.
உடச்சி எப்படி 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 உடைப்பீங்க சொல்லுங்கள்?
ம். அதான் பிஜேபி கூட இருக்காங்கல்ல.
என்ன என்ன இது மைசூர் பாக்கா? அது மீறி போயிடுச்சுப்பா, டபக்குன்னு உடச்சி தண்ணி பாதி வச்சுக்கின்றதுக்கு.
ம். ம்.
கட்சிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், அறுபத்தாறு மாவட்ட செயலாளர்கள், அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் உள்ள ஒரு கட்சிங்க. என்னமோ மைசூர் பாக்கு உடைக்கிற மாதிரி சொல்கிறீங்க, எப்படி உடைக்க முடியும்? முதல்ல அதை சொல்லுங்கள் எனக்கு.
இல்லை சார், இப்போது கொங்கு மண்டலத்தில் ஆல்ரெடி எஸ்பி வேலுமணி, தங்கமணிலாம்.
இந்த கொங்கு மண்டலம் இந்த இதெல்லாம் எங்கே தான் கண்டுபிடிச்சாங்க தெரியல.
ம்.
கொங்கு மண்டலம் மத்திய மண்டலம்னு ஆட்சி மாறுது, கூட்டணி மாறுதுன்னா எல்லா மண்டலமும் பனால் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க அவ்வளோ படம் காமிச்சிட்டு வந்தாங்கல்ல, ஸ்டாலின் வரா விடியதில்.
ம்.
கொங்கு மண்டலத்தில் என்ன ஆச்சு? ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சார். இப்போ அமைச்சராக பார்க்குனாங்கல்ல ராஜேந்திரன், அவர் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் இதானப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டாங்க முப்பத்தொம்பது இதுவும். இந்த கூட்டணி அந்த இருக்கிற சூழ்நிலை இதை வச்சு தான் வரும். தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா தோற்று போனாங்கல்ல, ஒன்றும் இல்லாமல் தானே போனாங்க.
ம்.
அப்போ என்ன ஆச்சு? தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லையா? அதிமுக எல்லாமே போயிடுச்சா?
திருப்பி கம்பேக் கொடுத்தாங்க.
தொண்ணூற்றி ஒன்றில் ஏடிஎம்கே டிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போச்சு இல்லை? அதில் எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரைக்குமே ஏடிஎம்கே டிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போச்சு இல்லை? அப்போ தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லைன்றீங்களா? தொடர் தோல்வி தானே. அதே தொடர் தோல்வி தானே இவரும் சந்திக்கிறார். நீங்கள் கூட்டணி அன்றைய சூழ்நிலையை எப்படி பயன்படுத்துகிறீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நீங்கள் வர முடியும். அதெல்லாம் விட்டுட்டு ஏதாவது பிரச்சனைன்னா உடச்சிட்டா உடச்சி கொண்டு போய் எப்படி உடைக்க முடியும்? இதே கதையை தான் இரட்டை இலையை பிடுங்கி விடுவார்கள், பொதுச் செயலாளராக இவரை ஆக்கி விடுவார்கள். எப்படி ஆக்க முடியும்? சட்டம்னு ஒன்று இருக்குங்க, தேர்தல் ஆணையம் இருக்குது, கட்சி நடைமுறை பைலான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இல்லாத கோர்ட் வரைக்கும் ஏறிட்டார் ஓபிஎஸ்.
எல்லா கோர்ட்டுலேயும் தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டார். அவரே அவரே வாங்கி கொடுத்துட்டார்.
ம்.
பொதுக்குழு ஒழுங்காக நடந்ததா? ஒழுங்காக நடந்தது. எல்லா பொதுக்குழு உறுப்பினர் இவருக்கு ஆதரவா? இவருக்கு தான் ஆதரவு. பொதுச் செயலாளர் கரெக்டாக தேர்ந்தெடுத்தாங்களா? இவர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. அவைத்தலைவரை சரியாக தேர்ந்தெடுத்தாங்களா? ஆமாம், இவர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. உங்களுக்கு ஒன்றுமே கிடையாதா? ஆமாம், ஒன்றுமே கிடையாது. இனிமேல் கரை வேட்டி கூட கட்டக்கூடாதா? கட்டக்கூடாது. கட்சியை விட்டு நீக்கினது கரெக்டாக? நீக்கினது கரெக்டு. கம்முன்னு போ. இதுதான் சுப்ரீம் கோர்ட் முதற்கொண்டு சொன்னது.
ஓகே.
ஆனாலும் நம்ம மீடியாக்கள் அசைன்மெண்ட் பிரகாரம் டெய்லி இதே கதையை பேசுவாங்க. நம்ம ஆட்களும் என்னென்னா சொல்கிறாங்களே சார், எப்படி சொல்கிறாங்க? அப்படி தான் ஆறு அமைச்சர்கள் சண்டையாம சார். யார் சொல்கிறா? சொன்னாங்க சார். நாற்பது எம்எல்ஏ கூட இவர் வெளியே போகிறார். யார் சொன்னால்? அவர் ஒருத்தர் சொன்னார் சார், அரசியல் விமர்சகர். எங்கே போனாங்க? நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க. இது எல்லாம் அசைன்மெண்ட்டு கிளப்பி விட்டுட்டே இருக்கிறது.
அதிமுக ஒன்று பற்றால் தான் ஒரு வெற்றியை வந்து உறுதிப்படுத்த முடியும். ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் Edappadi யோட மைண்ட் செட் என்னவா சார் இருக்குது இப்போ?
Edappadi இருக்கிறத தள்ளிட்டு போகணும், கூட்டணி அமைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு.
ம். ஓகே. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக ஒரு தேவைன்னு நினைக்கிறாரா?
ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டு வரணுன்றது தான் நாமளாம் சொல்கிறது.
ம்.
அதை பண்ணால் தான் புத்திசாலித்தனம்.
ம்.
இல்லாட்டி ஓபிஎஸ் ஒரு பக்கம் போய் நீங்கள் இன்னொன்று பாருங்கள், இவர்களும் அதிமுக மேலே பெரிய அக்கறைக்கிற மாதிரி பேசுகிறாங்களே, டிடிவி இவ்வளோ அக்கறை பேசுகிறாருல்ல, பிஜேபி ஆதரிச்சிட்டு இருக்காரா?
ம். ம்.
ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கான வேலையை பண்ணிகிட்ருக்காரா?
கடந்த முறை தோற்றதுக்கு சில தொகுதிகள் அவரும் காரணம்.
இருபது தொகுதிகள் ஆச்சா.
இருபத்தி ஒரு தொகுதிக்கிட்ட வந்தது. ம்.
அது அவர் தப்பு சொல்ல மாட்டேன் நான்.
ம்.
அவர் நான் ரெட்டையிலே போட்டியிட தயார் அப்படின்னு கூட பேசினார்.
ம்.
அது Edappadi காரணம். அதுதான் தலைமைன்றேன். கொஞ்சம் அனுசரித்து போயிருந்தால் நீங்கள் நூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிடலாம், அவர் மெஜாரிட்டி வந்துருக்க முடியாது. ஆனாலும் அதுக்கு பிறகு Edappadi மேலே உள்ள கோபத்தில் அதிமுக ஒன்றும் இல்லாமல் போகணுன்ற மாதிரி இவர் ஏங்கிட்டு இருக்கார். ஓபிஎஸ் இன்றைக்கும் டிஎம்கேக்கு ஆதரவான நிலைப்பாடு தானே சட்டசபையில் எடுக்கிறாங்க. இன்னொன்று எல்லா விதத்துலையும் பாருங்கள், உங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு அடியாள் மாதிரியே செயல்பட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ப பதினேழுலேருந்தே உள்ளே நுழைச்சதுலேருந்து அந்த வேலையை தான் பண்ணியிருந்தார்.
ம்.
போட்டி வேட்பாளர் நிறுத்தினாரா ஈரோடு கிழக்கில்? சின்னத்துக்கு எதிராக கோர்ட்டுக்கு போனாரா? அதெல்லாம் என்ன, அது சின்னத்தை முடக்கிற வேலை தானே. ஆனால் உங்கள் சைடில் கோர்ட்டு சொன்னது யாருக்கு பொதுக்குழு உறுப்பினர் ஜாஸ்தி இருக்குன்னு பாருங்கன்னா இங்கே ஐம்பது கூட இல்லை, அங்கே ரெண்டாயிரத்தி சில்லற. அதனால் ஒன்றும் பண்ண பண்ண முடியாமல் போயிட்டார். இருக்கிற வரைக்கும் அவரை வச்சு தொல்லை கொடுத்தாங்களா?
ம்.
இப்போ சேம் அந்த இடத்துல இவரை பயன்படுத்துவாங்க.
ஓகே.
அதுக்கு ஊடகங்களும் துணை போகும். பிரச்சனை எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. டிஎம்கேல இல்லையா? டிஎம்கேல பிரச்சனை இல்லை. பொன்முடி சந்தோஷமாக இருக்கிறாரா? பையனுக்கு எம்பி சீட்டு கொடுக்கல, மாவட்ட செயலர் பிடுங்கிட்டாங்க. மாவட்ட செயலர் தன்னுடைய வளர்ந்து வர ஒரு அரசியல்வாதி வேறு அதிமுகலேருந்து வந்தவர் கொடுத்துட்டாங்க. பவர்ஃபுல் மினிஸ்ட்ரியை பிடிங்கிட்டாங்க. சந்தோஷமாகறாரு. பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கணும்னு கெத்தாக வந்தார் துரைமுருகன். ஸ்டாலினோட சீனியர் அவர். ஸ்டாலின் முன்னாடியே எம்எல்ஏ ஆனவர். எழுபத்தி ஏழில் இடி மின்னல் மலையில் அவர் ஒன்று, இடியோ மின்னலோ ஏதோ ஒன்று அவர்.
ம்.
அவருக்கு என்ன கொடுத்தீங்க? நீர்வளத்துறை மரியாதை கொடுக்குறீங்க?
பிரித்து பிரித்து தான் கொடுத்தாங்க.
அவர் பரம்பரை திமுககாரரு, எம்ஜிஆரே கூப்பிட்டப்ப கூட போகாத ஆள் தெரியும்ல.
ம் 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 துரைமுருகன் அவர்கள்.
ஆட்சியே இல்லை, பதவியே இல்லை, ஆட்சியில் இருக்கார் எம்ஜிஆர், ப படிக்க வச்சவர். ஆனால் வந்துரு நீ நல்ல போஸ்டிங் தரேன்றப்ப கூட போகாத ஆள். இன்றைக்கி அவருக்கு ஒன்றும் இல்லை, அதிமுகலேருந்து வந்தவர்களும் இவரை விட பவராக இருக்காங்க.
செந்தில் பாலாஜி சொல்லியே. ஓகே ஓகே.
நடக்குதா இல்லையா? அப்போ என்ன அவர் சந்தோஷமாகிறாரு? அன்பில் மகேஷ், கே என் நேரு, நேற்று வந்த ஒரு அன்பில் மகேஷ் கே என் நேரு எண்பத்தொம்போதுலேருந்து இருக்கார்.
ம்
எப்போ ஸ்டாலின் வந்தாரோ அப்போதுலேருந்து இவரும் இருக்கார். எப்போ பொன்முடி வந்தாரோ அந்த ஊர் ராஜா அவர். கட்சியை நெருக்கடியான காலகட்டத்தில் கூட ஜெயிச்சு கொடுத்தவர். இன்றைக்கி அவர் அங்கே மரியாதை இருக்கா? அதிமுகவில் பெங்களூர் பழனிசாமின்னு கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலம் பேசுகிறீங்களா?
ம்
பெங்களூர் பழனிசாமி இன்றைக்கி அவர் என்ன எங்கே இருக்கார்? இந்த மாதிரி பல கதைகள் திமுகவில் இருக்கா இல்லையா? இவன் கனிமொழியே எடுத்துக்கங்க, அவங்களுக்கு தலைவர் பதவி கொடுத்தீங்க அங்கே. ஆனால் அந்த தலைவர் பதவியும் ரெண்டாக பிரித்து ரெண்டுக்கு ரெண்டு தலைவர்னு போட்டு அவங்களுக்கு ஒரு டம்மியாக தான் ஆக்கி வச்சுருக்கீங்க. அவங்களுக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா? இந்த மாதிரி நூறு கதை இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சின்றதுனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. சீனியர் ஜூனியர் பிரச்சனை இல்லையாங்க?
இருக்குதான்.
பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குது.
டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது திமுகவில்.
ம் அது எல்லாம் எப்போ வெடிக்கும்னா மலர் பாதை இருக்கிற வரைக்கும் தெரியாது.
ஓகே
முள் பாதைக்கு போகும்போது டமால் டிமின்னு வெடிக்கும்.
ஓகே.
அதனால் இதை மீறி நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனையில் ஓடிட்டு இருக்கிற அதிமுகவுக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை மட்டும் பெருசாகிக்கிட்டு காமிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.